வணக்கத்துடன் இது inba talks. இலங்கையில் அமெரிக்காவின் தூதர் மாற்றப்பட்டிருக்கிறார். புதிதாக எரிக் என்கின்றவர் நியமிக்கப்பட்டிருக்கின்றார். எரிக் மேயர் என்று நான் நினைக்கின்றேன், அவர் நியமிக்கப்பட்டிருக்கிறார். ஜூலியன் அவர்களுடைய பதவிக்காலம் முடிந்து அவர் அமெரிக்காவிற்கு செல்லக்கூடிய களத்தை எடுத்தார். அந்த களங்கள் விமர்சனத்திற்கு உள்ளானது, விமர்சிக்கவும் பட்டார். இந்த சூழலில்தான் இப்பொழுது அமெரிக்காவின் தூதராக இலங்கைக்கு நியமிக்கப்பட்டிருக்கக்கூடிய எரிக் மேயரை குறித்த செய்திகள் வெளிவந்து கொண்டிருக்கின்றன. முதலில் ஜூலியன் அவர்களுடைய இலங்கை பயணம் எப்படி இருந்தது, அந்த இலங்கையிலே அவர் எடுத்த நகர்வுகள் எதனை நோக்கி நகர்ந்து கொண்டிருந்தன என்கின்ற விடயங்களை பார்க்க வேண்டியதிருக்கிறது. அதுபோல ஜூலி அவர்களுக்கு கடும் எதிர்ப்பை உதயன் கம்பன் பில்லா போன்றவர்கள் வைப்பதற்கான பின்னணி எதுவாக இருந்தது, தற்பொழுது அவருடைய வெற்றிடம் இங்கே இருக்கக்கூடிய சூழலில் எரிக் மேயர் வரக்கூடியவர் எந்த கோணத்தில் செயல்படுவார், அவர் இதற்கு முன்பு எங்கெல்லாம் செயல்பட்டு கொண்டிருந்தார் போன்ற பல விடயங்களை குறித்து இந்த காணொலியில் பார்க்கலாம். ஒருவேளை இது அறிந்த செய்தியாக இருக்கலாம் அல்லது அறியாத செய்தியாக இருக்கலாம். எதுவாயினும் அரசியல் சார்ந்த சில விடயங்கள் பேசுபடு பொருளாக மாறுவது இயற்கைதானே. எனவே ஒரு நாட்டின் அதிபருடைய மாற்றத்தை குறித்த செய்தியை நாம் எடுத்து வைக்க வேண்டியதும் கடமையாகத்தானே இருக்கிறது. ஜூலி அவர்கள் அமெரிக்காவிலிருந்து இலங்கையின் தூதராக நியமிக்கப்பட்ட பொழுது பல எதிர்பார்ப்புகள் அவரிடம் இருந்தன. அந்த எதிர்பார்ப்புகளை எல்லாம் ஜூலி அவர்கள் நிவர்த்தி செய்திருக்கிறாரா என்கின்ற கேள்விக்கு வருகின்ற பொழுது ஜூலி அவர்கள் மக்கள் சார்ந்த களத்தில் மிக தெளிவாக பயணித்திருக்கிறார் என்பதைத்தான் உதயன் கம்பன்பில்லா போன்றவர்கள் எழுப்பியிருக்கக்கூடிய எதிர்ப்புகளிலிருந்து நாம் புரிந்து கொள்ள முடிகின்றது. குறிப்பாக தமிழர் தாயகத்தை மையப்படுத்தி இலங்கை ஆட்சியாளர்கள் செய்து கொண்டிருந்த மனித உரிமை மீறல்களை எல்லாம் கண்டிப்பதற்கு ஜூலி அவர்கள் எப்பொழுதுமே தயங்கியதில்லை. மிக அழுத்தமாக மிக தெளிவாக தன்னுடைய எதிர்ப்புகளை அவர் பதிவு செய்து கொண்டே இருந்தார். அமெரிக்காவை சார்ந்த களங்கள், அதாவது வடக்கு கிழக்கு பகுதியை மையப்படுத்தி அமெரிக்காவை சார்ந்த களங்கள் எப்படி அமைய வேண்டும் என்கின்ற நிலைப்பாட்டில் ஜூலி அவர்கள் மிக தெளிவான ஒரு அது சார்ந்த களங்களை மிக தெளிவாகவே உருவாக்கி வைத்திருந்தார். எனவே மக்கள் மத்தியில் ஜூலி அவர்களுக்கு ஒரு பெரிய எதிர்பார்ப்பு இருந்தது என்பது நிஜம். தமிழர்களை பொறுத்த மட்டில் அமெரிக்காவின் மேயரிடம், அது அமெரிக்காவின் தூதரிடம் நாம் நம்முடைய குறைகளை தெளிவாக எடுத்து வைக்கலாம் என்கின்ற ஒரு எண்ணப்பாடு இருந்தது. அதற்கான வழிகளும் அமைந்து கிடைத்தது என்பதுதான் நிஜம். ஆனால் ஒட்டுமொத்தமாக தமிழர்களுடைய செயல்பாடுகள் அல்லது தமிழர்களுக்கு இருக்கக்கூடிய இன்னல்களை நீக்கக்கூடிய களங்களை எடுப்பதற்கு அமெரிக்காவோ அல்லது அமெரிக்காவில் சார்ந்த நிர்வாகிகளோ அதற்கு தீவிரம் காட்டினார்கள் என்றால் அவர்களை பொறுத்த மட்டில் உலக அரசியலை மையப்படுத்தி கொண்ட களங்கள் தான் அவர்களால் நடைபெற்ற முடிந்தது.
அந்த அவர்களால் உருவாக்கப்பட்ட அந்த உலகம் சார்ந்த அரசியல் களத்தில் தமிழர்களுடைய பிரச்சனை அவர்களுக்கு தேவைப்படுகின்ற பொழுது பேசுபடு பொருளாக இருந்திருக்கிறது என்பதாகத்தான் நாம் உணர முடிகின்றது. ஏறக்குறைய ஜூலி அவர்களுடைய ஆட்சி களங்களில் கூட, அதாவது அந்த பதவியில் இருந்த அந்த களங்களில் கூட அவைகள் தான் தொடர்ந்து கொண்டு இருந்தது. தமிழர்களுக்கான ஒரு நிரந்தர தீர்வை மையப்படுத்தி அதற்கான அழுத்தத்தை கொடுப்பதற்கு அமெரிக்கா அதற்கான சூழலை உருவாக்கியதா என்றால் இல்லை என்பதுதான் களம். ஐநா மன்றம் போன்ற இடங்களில் தமிழர்கள் பிரச்சனையை குறித்து பேசுவதற்கான ஒரு களத்தை எடுப்பதற்கு வேகம் கட்டினால் கூட 16 ஆண்டுகள் நடந்து முடிந்துவிட்டன. இதுவரை தமிழர்கள் பிரச்சனைக்கு ஒரு முடிவு கொண்டு வரக்கூடிய களங்களை எந்த நாடுகளும் முன்னின்று செய்யவில்லை என்பதுதான் நிஜம். ஆயினும் இந்த 4 ஆண்டுகள் ஜூலி அவர்களுடைய செயல்பாடுகள் பாராட்டும்படியாக இருந்தது, தமிழர்கள் நேசிக்கும்படியாக இருந்தது என்பது மறுப்பதற்கில்லாத ஒரு செய்தி. இந்த சூழலில் ஜூலி அவர்கள் பதவியை விட்டு வெளியேறுகிறேன், அதாவது அவர் பதவி விட்டு கிளம்புகிறார் என்கின்ற செய்தி வந்த பொழுது உடனடியாக அவருடைய அந்த கடைசி நாளை மையப்படுத்தி உதயன் கம்பன் பில்லா ஒரு செய்தியை வெளியிட்டிருந்தார். அந்த செய்தியை மையப்படுத்தி கூட நான் ஒரு காணொலியில் பேசியிருந்தேன். இன்றுதான் நாம் பால் சோறு சாப்பிட வேண்டும் என்று செய்தியாளரிடம் குறிப்பிட்டு கையில் கொண்டு வந்திருந்த பால் சோறை சாப்பிட்டார். அதற்கு அவர் கொடுத்த விளக்கமே, நம்மை பிடித்திருந்த ஒரு சாபம் நம்மை விட்டு நீங்கிவிட்டது. அதாவது ஜூலி அவர்கள் இலங்கையிலிருந்து திரும்பி செல்கிறார் என்கின்றதை மையப்படுத்தி அவர் எடுத்து வைத்த கருத்து தான் நம்மளை பிடித்திருந்த சாபம் நீங்கிவிட்டது என்று குறிப்பிட்டிருந்தார். அப்படி என்றால் இவர்களுக்கெல்லாம் ஜூலி அவர்கள் மீது மிகப்பெரிய ஒரு காழ்ப்புணர்ச்சி இருந்திருக்கிறது என்பதை நாம் இங்கு பதிவு செய்ய வேண்டியதாக இருக்கின்றது. இப்பொழுது எரிக் மேயர் என்பவரை அமெரிக்காவின் தூதராக அறிவித்திருக்கிறது அமெரிக்கா. கலிபோர்னியாவை சார்ந்த ஒரு தொழில் ராஜதந்திரியாக இவர் இருக்கிறார் என்பதுதான் பதிவு. இவர் ஒரு மூத்த வெளியுறவு சேவையின் தொழில் உறுப்பினராக இருந்திருக்கிறார். அது அமெரிக்காவில் இருந்து ஒரு மூத்த தொழில் வெளியுறவு சேவை, அந்த தொழில் சார்ந்த விடயங்களின் வெளியுறவு சேவைக்கு இவர் அங்கு ஒரு மிகப்பெரிய உறுப்பினராக இருந்திருக்கின்றார். அதுபோல தெற்கு மற்றும் ஆசிய அரசியல் சார்ந்த விவகாரங்களை பார்க்கக்கூடிய ஒரு நபராகவும் அதிலே ஒரு மூத்த அதிகாரியாகவும் இந்த எரிக் மேயர் அவர்கள் செயல்பட்டிருக்கிறார் என்கின்ற ஒரு செய்தி வருகின்றது. அதுபோல ஆப்கானிஸ்தான், பங்களாதேஷ், பூட்டான், இந்தியா, கஜஸ்தான், மாலத்தீவுகள், நேபாளம், பாகிஸ்தான், இலங்கை, தகிஸ்தான், துர்க்மெனிஸ்தான் போன்ற நாடுகளில் இருக்கக்கூடிய பல விடயங்களை குறித்து, அமெரிக்கா சார்ந்த விடயங்களை குறித்து பார்ப்பதற்கான களங்களை எடுத்ததில் இவர் ஒரு முக்கிய பங்காற்றி கொண்டு இருக்கிறார் என்பது இப்பொழுது வரக்கூடிய செய்தி. குறிப்பாக இந்த நாடுகளின் வெளி விவகாரத்துறை சார்ந்த விடயங்கள், அமெரிக்காவோடு இந்த நாடுகளுக்கு இருக்கக்கூடிய அரசியல் சார்ந்த நகர்வுகள், வியாபாரம் சார்ந்த நகர்வுகள், தொழில் சார்ந்த நகர்வுகள், இவைகளை மையப்படுத்திய விடயங்களில் கவனம் செலுத்தி அதற்கான வழிமுறைகளை உருவாக்கி கொடுப்பதற்கான களங்களை எடுத்த ஒரு அதிகாரியாக எரிக் மேயர் அவர்கள் இருந்தார் என்பதுதான் தற்பொழுது நமக்கு கிடைத்திருக்கக்கூடிய செய்தி. அதுபோல இவர் நார்வேக்கான அமெரிக்க தூதராக செயலாற்றினார், அது அங்கு துணை தூதராக செயலாற்றினார் என்கின்ற ஒரு பதிவு இருக்கின்றது. அதுபோல மாசிடோனியா, வடக்கு மாசிடோனியாவிலும் இவர் அங்கும் ஒரு துணை தூதராக இருந்திருக்கிறார் என்கின்ற செய்திகள் வருகின்றன. தற்பொழுது எரிக் மேயர் அவர்கள் இலங்கையின் அமெரிக்காவின் புதிய தூதராக நியமிக்கப்பட்டிருக்கின்றார். உதயன் கம்பன்பில்லா போன்றவர்கள் ஜூலி அவர்களை எப்படி ஒரு சாபம் எங்களை விட்டு வெளியேறியது என்று அவர்கள் நினைத்து கொண்டிருந்தார்களோ, அவர்களுடைய எண்ணத்தில் ஒரு பெரிய இடியை இறக்கக்கூடிய அளவிற்கு எரிக் மேயர் அவர்களுடைய செயல்பாடுகள் இருக்கும் என்பதாகத்தான் பலரும் சொல்கின்றார்கள். இதுவரை எரிக் மேயர் செயல்பட்டு கொண்டிருக்கக்கூடிய அனைத்து விடயங்களிலும் ஒரு முதன்மையான களத்தை அவர் கையில் எடுத்துக்கொண்டு பயணித்திருக்கிறார் என்கின்ற ஒரு விடயமும், அமெரிக்காவை மையப்படுத்திய களத்தை மிக தெளிவாக கட்டமைக்கக்கூடிய ஒரு களமும், அதோடு ஒரு நெருக்கமான உறவை தான் இருக்கக்கூடிய, அதை தான் எந்த நாட்டில் பணியாற்றி கொண்டிருக்கிறோமோ அந்த நாட்டை அமெரிக்காவோடு ஒரு நெருக்கமான களத்தோடு பயணிப்பதற்கான ஒரு சூழலை உருவாக்கி கொடுப்பதில் ஒரு முதன்மையான ஒரு அதிகாரியாகவும் இருந்திருக்கிறார் என்பதுதான் பதிவு. ஜூலி அவர்களிடம் இருந்த ஒரு மனித நேயம் சார்ந்த விடயங்கள் எரிக் மேயரிடம் இருக்குமா என்கின்ற கேள்விகளை எழுப்புகிறார்கள். மிகவும் கண்டிப்பான ஒரு தூதராக அவர் இருப்பார் என்கின்ற செய்திகள் எடுத்து வைக்கப்படுகின்றன. தற்பொழுது அமெரிக்காவின் தூதர் என்ன கோணத்தில் அவர் பணியாற்றப் போகிறார் என்பது நமக்கு கேள்வி அல்ல. தமிழர் விடயத்தில் இந்த எரிக் மேயர் அவர்கள் ஒரு மாற்று சிந்தனையோடு களத்தை அமைத்து தமிழர்களுக்கான தீர்வை நோக்கிய ஒரு நகர்வுக்கு வழி அமைப்பதற்கான ஒரு சூழலை அமெரிக்காவை மையப்படுத்தி முன்கொண்டு வந்து நிறுத்துவாரா என்கின்ற கேள்விதான் நம் மனதிற்குள் எழும்பிக் கொண்டு இருக்கின்றன. காத்திருங்கள், இன்னும் பல செய்திகளோடு தினமும் உங்களை சந்திக்கின்றேன். நன்றியுடன் இன்பா. எங்களுடைய இந்த வலையொலியை நீங்கள் பகிர்ந்தளியுங்கள். கண்டிப்பாக நாங்கள் வெளியிடக்கூடிய காணொலிகள் உங்களை வந்து அடையும். அதுபோல நீங்கள் கொடுக்கக்கூடிய ஆதரவு தான் தொடர்ச்சியாக நாங்கள் காணொலிகள் வெளியிடுவதற்கான ஒரு களமாகவும் அமையும். நன்றி.